ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. வாங்க இன்றைக்கி இறால் எப்படி க்ளீன் பண்ணி அது வந்து இறால்தொக்கு செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி இதை வந்து கடையிலே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. Because எனக்கு வந்து அந்த அளவுக்கு க்ளீன் பண்ண தெரியாது. ஸோ அதனால் இங்கே வந்து க்ளீன் பண்ணியே கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க எக்ஸ்ட்ரா விட்டு வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அந்த நரம்பை மட்டும் நான் எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லை அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து இறால் க்ளீன் பண்ணுறதுன்னா மேக்ஸிமம் 1 ஹவர் கிட்ட வந்துடும். ஸோ அதனால் அவங்களே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து வராது. ஸோ அதனால் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து எப்படி நம்ம இறால்தொக்கு மாதிரி செய்யலாம், எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் செய்வோம். ஸோ அதே மாதிரி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். இதுக்கு வந்து வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பூண்டு, அதே மாதிரி தக்காளி இதையும் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுப்பில் வாணல் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்குறப்பவே கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயிலே வதங்க விட்டுருங்க. வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இறால் வந்து ராட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ எங்கள் சைடில் ராட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, டைகர் அந்த மாதிரிலாம். ஸோ இது நல்லா பெரிய இறாலாக தான் இருந்தது. நல்லா இந்த மாதிரி வத்தி வர்றப்போ பெப்பர் போட்டு இறக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you.